கல்லூரி வளாகத்துல நடந்த அதிர்ச்சி சம்பவம். மாணவியின் மறுப்பே கொடூர தாக்குதலுக்கு தாக்குதலாக மாறிய நாள். காதல்ங்கிற பெயர்ல பெண்கள் மீது கட்டாயம் திணிக்கப்படும் மனநிலை இன்று சமூகத்துல மிகப்பெரிய அச்சுறுத்தலா மாறியிருக்கு. ஒரு பெண் இல்லை என்று சொல்வதற்கே அவளது உயிருக்கு ஆபத்து உருவாகும் நிலை நம்மை சிந்திக்க வைக்கும் அளவுக்கு மோசமாகியுள்ளது. அத்தகைய அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒன்று கோவை மாவட்டத்தில் உள்ள ஒரு தனியார் பள்ளி கல்லூரி வளாகத்தில் நிகழ்ந்திருக்கு. காதலை நிராகரித்த காரணத்தினால பதினெட்டு வயது மாணவியை கத்தியால் தாக்கிய சம்பவம் மாணவர்கள், பெற்றோர் மற்றும் சமூக ஆர்வலர்களிடையே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. சம்பவம் நடந்த இடம் கோவை சரவணம்பட்டி. கோவை சரவணம்பட்டி பகுதியில துடியலூர் சாலையில செயல்பட்டு வரும் ஒரு தனியார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில இந்த கொடூர சம்பவம் நடைபெற்றுள்ளது. அந்த கல்லூரியில முதலாம் ஆண்டு பயிலும் பதினெட்டு வயது மாணவி ஒருவர் வழக்கம் போல் கல்லூரிக்கு வந்த நிலையில எதிர்பாராத விதமாக உயிருக்கு ஆபத்தான தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட மாணவி ஒரு சாதாரண கல்லூரி மாணவி. வயசு பதினெட்டு, படிப்பு முதலாம் ஆண்டு, கல்லூரி தனியார் கலை அண்ட் அறிவியல் கல்லூரி, கோவை. அந்த மாணவி எந்த விதமான தவறான செயல்களிலும் ஈடுபடாத வழக்கமான கல்லூரி வாழ்க்கை வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. குற்றச்சாட்டுக்குள்ளான நபர் ஹர்ஷவர்தன். இந்த சம்பவத்துல குற்றம் சாட்டப்படுபவர் பெயர் ஹர்ஷவர்தன், ஊர் வந்து ஆர் எஸ் புரம், கோவை. போலீஸ் விசாரணை தகவலின்படி கடந்த மூன்று மாதங்களாக அவர் அந்த மாணவியிடம் காதல் பேசி வந்ததாக கூறப்படுகிறது. காதல் மறுப்பு ஆரம்பமான பிரச்சனை. அந்த காதலை தெளிவாக மறுத்துள்ளார். பலமுறை இது வேண்டாம் என்று கூறியுள்ளார். எந்த விதமான தொடர்பையும் விரும்பவில்லை. அதன் ஆனால் அந்த மறுப்பை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தொடர்ந்து தொந்தரவு செய்ததாக மன அழுத்தம் ஏற்படுத்தியதாக கூறப்படுது. சம்பவம் நடந்த நாள் வந்து பார்த்தோன்னா கல்லூரி வாசலில் மாணவி காலை நேரத்தில் கல்லூரிக்கு வந்துள்ளார். அப்போது ஹர்ஷவர்தன் அவரை தடுத்து நிறுத்தியுள்ளார். மீண்டும் காதலை ஏற்குமாறு வற்புறுத்தியுள்ளார். மாணவி மீண்டும் தெளிவாக மறுத்துள்ளார். எந்த விதமான சம்மதமும் தெரிவிக்கவில்லை. திடீர்னு தாக்குதல், மறைத்து வைத்த கத்தி. இதனால் ஆத்திரமடைந்த ஹர்ஷவர்தன் முன்கூட்டியே மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்துள்ளார். எந்த முன்னெச்சரிக்கையும் இல்லாமல் மாணவியை தாக்கியுள்ளார். ஏற்பட்ட காயங்கள் உயிருக்கு ஆபத்தான நிலை. மாணவியின் கழுத்து பகுதியில் வெட்டுக்காயம், கைகளில் தீவிர காயங்கள், அதிக அளவு ரத்தப்போக்கு. இந்த தாக்குதலை கண்ட மற்ற மாணவர்கள், பேராசிரியர்கள் உடனடியாக ஓடி வந்துள்ளனர். தாக்குதலுக்கு பிறகு தப்பி ஓடியிருக்கிறார். அங்கிருந்தவர்கள் ஓடி வருவதை பார்த்த ஹர்ஷவர்தன் உடனடியாக அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். சம்பவ இடத்தில் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. மருத்துவ சிகிச்சை. மாணவியின் தற்போதைய நிலை உடனடியாக மீட்கப்பட்டார். அந்த கல்லூரி குழுமத்திற்கு சொந்தமான மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். முதலுதவி சிகிச்சை வழங்கப்பட்டது. பின்னர் மேல் சிகிச்சைக்காக வேறொரு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். மருத்துவர்கள் மாணவி நிலை தற்போது கட்டுப்பாட்டில் இருப்பதாக, தொடர்ந்து கண்காணிப்பில் இருப்பதாக தெரிவித்துள்ளனர். போலீஸ் நடவடிக்கை, தீவிர விசாரணை. இந்த சம்பவம் தொடர்பாக சரவணம்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தாக்குதலுக்கு காரணமான ஹர்ஷவர்தனை தேடும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். சட்டப்படி இது என்ன குற்றம்? இந்த சம்பவம் பெண்கள் மீதான வன்முறை வன்முறை உயிருக்கு ஆபத்தான தாக்குதல், காதல் பெயரில் மிரட்டல், ஆயுதம் பயன்படுத்தி தாக்குதல், இவை அனைத்தும் கடுமையான குற்றங்கள். குற்றவாளிக்கு நீண்டகால சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. சமூக கேள்வி: இல்லை என்ற பதில் ஏன் மதிக்கப்படவில்லை? இந்த சம்பவம் நம்மிடம் சில முக்கிய கேள்விகளை.
எழுப்புகிறது. ஒரு பெண்ணின் மறுப்பு ஏன் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை? காதல் கட்டாயமாக மாறும்போது அது குற்றமா? கல்வி நிறுவனங்களில் பாதுகாப்பு போதுமா? பெற்றோர், கல்லூரிகளின் பொறுப்பு, மாணவர்களுக்கு மனநலம் சார்ந்த ஆலோசனை, பெண்கள் பாதுகாப்பு குழு, சிசிடிவி அண்ட் பாதுகாப்பு ஏற்பாடுகள், புகார் அளிக்க பாதுகாப்பான சூழல், இவை அனைத்தும் கட்டாயம் தேவை. இந்த சம்பவம் ஒரு மாணவியின் வாழ்க்கை மட்டுமல்ல, ஒரு சமூகத்தின் மனசாட்சியையும் உலுக்கியுள்ளது. காதல் கட்டாயம் அல்ல, மறுப்பு குற்றம் அல்ல, பெண்ணின் இல்லை என்பதே முழுமையான பதில். இவ்வாறு நடந்த வன்முறைகள் மீண்டும் நிகழாம இருக்க சட்டம் மட்டுமல்ல, சமூக சிந்தனையும் மாற வேண்டும்.